இந்த தேர்தலை பொறுத்தமட்டிலே ஒரே ஒரு கேள்விதான் எங்களுக்கு முன்னால். நாங்கள் இந்த இலங்கை தீவிலே சூடு சுரணையற்றவர்களாக, மானம் மரியாதை என்பனவற்றை பற்றி கவலைப்படாத ஒரு மந்தை கூட்டமாக எங்கள் வரலாற்றை மறந்தவர்களாக, சுயமரியாதையற்றவர்களாக வாழப்போகிறோமா, அல்லது எங்களுடைய தாயக பூமியில் நீண்ட நெடுங்காலமாக எங்கள் இனம் நிமிர்ந்து நின்ற எங்கள் தாயக பூமியிலே ஒரு சுதந்திர இனமாக சர்வதேச சட்டத்திற்கு உலக நாடுகள் மன்றம் என்று அழைக்கப்படுகிற ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் மனித உரிமைகள் பிரகடனத்திற்கு நாம் ஒரு தனி தேசிய இனம் என்ற முறையிலே எமக்குள்ள சுய நிர்ணய உரிமை என்று கூறப்படுகிற எங்கள் தலைவிதியை நாங்களே தீர்மானித்துக் கொள்ளுகிற அந்த உரிமையை உணர்ந்தவர்களாக எங்கள் உரிமையை நிலைநாட்ட நாங்கள் தயாராகிவிட்டோம் என்கிற செய்தியை இந்த தேர்தலிலே எங்கள் பொது வேட்பாளர் தம்பி அரியநேத்திரன் அவர்களை ஆதரிப்பதனூடாக உலக நாடுகள் சர்வதேசத்திற்கு சொல்ல போகிறோமா என்பதுதான் எங்கள் முன்னால் உள்ள கேள்வி. நேற்றைய தினம் இரவு தொலைக்காட்சியை பார்த்த நீங்கள் எல்லோரும் ஒரு விடயத்தை அவதானித்தீர்கள். இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுராதபுரத்திலே பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை போட்டார். அதற்கு போட்டியாக தம்பி சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அவர் எங்களுக்கு எப்பொழுதும் தம்பிதான், அவரை ஒரு சின்ன தம்பியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் குருநாகல என்கிற பழைய ராஜதானியிலே தானும் கூட்டத்தை போட்டார். தோழர் அனுரகுமார அவர்கள் தென் மாகாணத்திலே காலியிலே அக்ரோசவிலே 2 கூட்டங்களை போட்டார். சஜித்தும் தனது பங்கிற்கு மகாநாயக தேரோக்களுக்கு முன்னாலே மரியாதை செலுத்துகிற அந்த காட்சியோடு தொலைக்காட்சி எங்களுக்கு பல செய்திகளை சொன்னது. சற்று அவதானமாக இந்த ஒளிபரப்பினை பார்த்தவர்கள் ஒரு விடயத்தை புரிந்திருப்பார்கள். இந்த 4 பேர்களுடைய மேடைகளிலும் இந்த நாட்டை வங்குரோத்து ஆக்கியது யார்? வங்குரோத்து நிலையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு யாரால் முடியும் என்கிற துணியோடும் தோரணையோடும் தான் பேச்சுக்கள் நிகழ்த்தப்பட்டிருந்தன, கோஷங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. மறந்தும் கூட நண்பர்களே, தம்பிகளே, தங்கைகளே, ஒரு பேச்சாளர் கூட இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட 26 வருஷ காலம் ஒரு சில சிறிய இடைவேளைகளோடு தொடர்ந்த கொடிய போருக்கு வழியமைத்த இனப்பிரச்சனை தொடர்பிலே ஒரு வார்த்தை கூட பேச அவர்களை பொறுத்தமட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கான போட்டி இது. எதை சொல்லியாவது எப்படி சொல்லியாவது சிங்கள மக்களை ஏமாற்றி, முஸ்லிம் மக்களை ஏமாற்றி, முடியுமானால் எமது தமிழ் மக்களிலும் ஏமாறக்கூடியவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சியை பிடிப்பதுதான் இன்றைக்கு ஜனாதிபதி பதவிக்கு குறிவைத்திருக்கிற 4 பிரதான வேட்பாளர்களினதும் இலக்காக இருந்து கொண்டிருக்கிறார். அது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய நிலைமை. இந்த சூழ்நிலையில் தான் தமிழ் கட்சி ஒன்றினுடைய ஒரு தலைவர் கொழும்பிலிருந்து அரசியல் களத்துக்கு வந்தார். யுத்தம் முடிந்த பிறகு வந்தவர், படித்து எங்களை போல சட்டம் பயின்று தொழிலே நீண்ட காலம் உழைத்து களைத்த பிறகு 2009 யுத்தம் முடிவடைந்த பிறகு அரசியலுக்கு வந்தவர். அந்த அரசியல் தரகர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் இந்த 4 வேட்பாளர்களுடைய நிலைப்பாட்டையும் ஆராய்ந்து அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை படித்து பார்த்து அந்த அடிப்படையிலே ஒருவருக்கு வாக்களிக்குமாறு எமது மக்களை கோருவோம். கடைசி நேரத்தில் நாங்கள் கோரினாலும் எமது மக்கள் வாக்களிப்பார்கள். சிந்தித்து பாருங்கள், தமிழரசு கட்சியினுடைய நிலைமை இன்றைக்கு அப்படி இருக்கிறது. ஒரு காலத்திலே இந்த நாட்டிலே தமிழினத்தின் சார்பிலே ஜனநாயக ரீதியாக அகிம்சை வழியிலே 1956ஆம் ஆண்டு ஆடி மாதம் 5ஆம் தேதி சிங்களம் மட்டும் மசோதா கொண்டு வரப்பட்ட பொழுது 10,000 காடியர்கள் அணிதிரண்டிருந்த பொழுது 400 சத்தியாகிரகிகளாக பாராளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர்களும் முன்னணி பிரமுகர்களுமாக அன்றைக்கு ஒரு புதிய அரசியல் வரலாற்றை தமிழினத்தின் சார்பிலே ரத்தம் சிந்தி ஆரம்பித்து வைத்த கட்சியின் இன்றைய முன்னணி பிரமுகர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
இவர்கள் எந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. எதையோ கொண்டு வந்து நடுவீட்டில் வைத்தாலும் அது தன்னுடைய வழியில் தான் செயல்படும் என்று சொன்னார். எனக்கு மறைந்த தலைவர் சம்பந்தர் ஐயா மீது ஒரே ஒரு கோபம் தான் இருக்கிறார். ஒரே ஒரு கோபம். அவர் இத்தகைய ஒரு மனிதரை யுத்தம் முடிந்த பிறகு அரசியலுக்கு கொண்டு வந்தது போதாது என்று தன்னுடைய மடியிலே தூக்கி வைத்து தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த நபர் எதற்காக அரசியலுக்கு வந்தாரோ அதை தொடர்ந்து கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையில் தான் நாங்கள் தமிழ் மக்களை பார்த்து ஒரே ஒரு விடயத்தை கேட்க விரும்புகிறோம். தமிழரசு கட்சியை நம்பி, தமிழரசு கட்சி முடிவெடுக்கும் என்று நம்பி, அல்லது அதுபோல வேறு ஏதாவது ஒரு கட்சியை நம்பி, அல்லது அந்த கட்சியை ஆறுதலாக முடிவெடுக்கும் என்று நம்பி இங்கே வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை. இந்த வேட்பாளர் தமிழ் மக்களை நம்பி நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த வேட்பாளர் தமிழினத்தின் சுய மரியாதையை நம்பி நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த வேட்பாளர் நடந்து முடிந்த போரிலே எமது இனம் சிந்திய ரத்தத்தை நம்பி நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த வேட்பாளர் இறந்து போன எங்கள் உடன் பிறப்புகளின் ஆன்மாக்களை நம்பி நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த மண் எங்களுக்குரியது, இது எங்களுடைய மண். இந்த மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ விரும்புகிறோமா இல்லையா என்பதை போராடாமல், ஆர்ப்பாட்டம் நடத்தாமல், ஆயுதம் தூக்காமல், கோஷமிடாமல் அமைதியாக அமைதியாக ஆட்சி பீடமேற துடிக்கிற அத்தனை பேரினவாத சக்திகளுக்கு மாத்திரமல்ல, உலக நாடுகளுக்கு இன்னமும் எங்களுடைய பிரச்சனையிலே திட்டவட்டமான தீர்க்கமான ஆக்கபூர்வமான நடவடிக்கை எதனையும் எடுக்காமல் அதற்காக பஞ்சாங்கம் பார்த்துக் கொண்டிருக்கிற உலக நாடுகளுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய விதத்திலே தமிழ் மக்கள் மௌனமாக ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு மனத்தியாலம் வாக்குச்சாவடிக்கு சென்று மௌனமாக அமைதியாக தங்கள் விருப்பத்தை தெரிவிப்பது ஊடாக எமது போராட்டத்திற்கு வலு சேர்க்க முடியும். நாங்கள் நிமிர்ந்து வாழ விரும்புகிறோம் என்பதை, சுதந்திரத்தை நாடி நிற்கின்றோம் என்பதை எமது மக்கள் திட்டவட்டமாக எடுத்துச் சொல்ல முடியும். யுத்தத்துக்கு பிறகு, யுத்தம் முடிந்த பிறகு கூட நாங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் யார் யாருக்கோ எல்லாம் வாக்களித்தோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம்? எங்களுடைய பிரச்சனைகளிலே ஏதாவது ஒன்று தீர்க்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. மாறாக இதுவரையிலே இந்த இலங்கை தீவு சந்தித்திராத அளவுக்கு எங்களுடைய ஆலயங்கள் குறிவைக்கப்படுகின்றன, எங்களுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்றன, எங்கள் மதங்களை, எங்கள் மத சுதந்திரத்தை நாங்கள் அனுபவிக்க முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறோம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய இருப்பு எங்களுடைய தாயகத்திலே ஒரு தனி இனமாக எங்கள் தாயகம் இது என்ற அந்த உரிமை உணர்வோடு வாழுகிற அந்த அடிப்படையான இருப்புக்கே சவால் விடுக்கப்பட்டது. எத்தனை காலம் நண்பர்களே, எத்தனை காலம் இந்த அவமானத்தை நாங்கள் கைகட்டி பார்த்திருக்க முடியும்? இந்த கேள்வியைத்தான் நான் கேட்க விரும்புகிறேன். சுயமரியாதை உள்ள தமிழர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். அரசியலுக்கு தரகர்களாக வந்த ஒரு சில கொழும்பு பிரமுகர்களை அல்ல, சுயமரியாதை கொண்ட எமது மக்களை, இந்த மண்ணுக்குரிய மக்களை, நடந்து முடிந்த போரிலே இனத்தின் விடுதலைக்காக அவமானங்களையும் அழிவுகளையும் சந்தித்த எமது மக்களை பார்த்து தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். மக்களை நம்பித்தான் இந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். சுதந்திரம் என்பது நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்களுடைய பிறப்புரிமை. அதை யாரும் பறித்தெடுக்க முடியாது, யாரும் அதை மறுத்திட இயலாது. அந்த உறுதியோடு நாங்கள் செயற்பட முடியுமாக இருந்தால் இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன். இதை விட இன்னொரு விடயம், இந்த சங்கு சின்னத்தை பற்றி கூட ஒரு தம்பி நன்றாக சாப்பிட்டு கொழுத்து பருத்த ஒரு வெள்ளை தம்பி கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய தேர்தலிலே பௌத்த சிங்கள பேரினவாத கட்சி ஒன்றிலே மானம் ரோஷம் சூடு சுரடையின்றி போட்டியிட்ட ஒரு தம்பி, இப்பொழுது அவரும் தமிழரசு கட்சி பாராளுமன்றத்தில் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? சங்கு சின்னம் கிடைத்திருக்கிறது, சங்கு ஊத போகிறார். அந்த தம்பிக்கு எந்த அளவுக்கு மூளை இருக்கிறது என்பது நன்றாக தெரியும். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி இருக்கிறது, மோர் ப்ரோன் தேன் பிரெயின். மூளையை விட சதை கூட, மூளையை விட தசை கூட. அது அவருடைய விடயத்திலே பார்த்தாலே தெரியும், சிறு பிள்ளைக்கும் தெரியும். அந்த நபர் என்ன சொல்லி இருக்கிறார்? சங்கூத போகிறார். ஆம் நண்பர்களே, நாங்கள் சங்கூத போகிறோம். ஒரு போர்க்களத்தின் நுழைவாயிலிலே நின்று எங்கள் எதிரிகளை, அரசியல் எதிரிகளை, தமிழினத்தை அடக்கி ஒடுக்குவதிலே மும்முரமாக ஈடுபட்டிருக்கிற பேரினவாதிகளை மாத்திரமல்ல, அவர்களின் அரசியல் தரகர்களையும் சேர்த்து சவாலுக்கு அழைப்பதற்காக நாங்கள் சங்கூத தயாராக இருக்கிறோம். வரலாறு சொல்கிறது, காவியங்கள் சொல்கின்றன, இதிகாசங்கள் சொல்கின்றன, எல்லாவற்றையும் விட மகாபாரதம் சொல்கிறது. குருஷேத்திர களத்திலே கௌரவர்களும் பாண்டவர்களுமாக எதிரெதிராக நின்ற பொழுது பாஞ்ச சனியம் கிருஷ்ணனுடைய சங்கு ஒலித்ததாக சொல்லப்படுகிறது. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். இந்த சங்கு அதிகார வர்க்கத்தை நோக்கி ஊதப்பட போகிற சங்கு. இந்த சங்கு தமிழகத்தின் விடுதலைக்காக ஊதப்பட போகிற சங்கு. வரலாறு தெரியாதவர்கள், எங்களுடைய தொன்மை தெரியாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கள் பிரதிநிதிகளாக வந்தால் இப்படித்தான் கதைகள் வரும்.
அவர்களை பற்றி எல்லாம் பேசுவதற்கு இன்றைக்கு நேரம் போதாது. தலைவரின் மீது அனுதாபம் கொண்டு முதலாவது சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். அதை நான் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இவர்களெல்லாம் மக்கள் தெரிந்தோ தெரியாமல் அளித்த வாக்குகளின் அடிப்படையிலே கிடைத்த அந்த பதவிகளை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார். துஷ்டர்களை பாராளுமன்றம் அனுப்பினால், துரோகிகளை பாராளுமன்றம் அனுப்பினால், அரசியல் குஷ்ட ரோகிகளை பாராளுமன்றம் அனுப்பினால் நண்பர்களே, இதுதான் நடக்கும். இவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி நாங்கள் வைத்தாக வேண்டும். நீங்களும் நாங்களும் விரும்பினால், நீங்களும் நாங்களும் துணிந்தால் ஒரு புதிய வரலாற்றை நாங்கள் எழுத முடியும். ஒரு புதிய வரலாற்றை எழுதத்தான் நாங்கள் பல ஆண்டுகளாக முயற்சித்தோம். எங்கள் இளைஞர்களும் யுவதிகளும் போராட்டத்திலே கருகி போனார்கள். அந்த உடலங்கள் இந்த மண்ணிலே சிதறி கிடக்கின்றன. அந்த உடலங்களின் துகள்கள் தூசிகளாக இந்த மண்ணிலே கலந்திருக்கிறது. அந்த விடுதலை வீரர்களின் இலட்சிய உணர்வுகள் காற்றோடு கலந்து எங்கள் தேகங்களை தழுவி நிற்கின்றன. அந்த உணர்வுகளோடு நாங்கள் அனைவரும் உறுதி பூண்டவர்களாக இந்த தேர்தலை எமது விடுதலைக்கான ஒரு மாபெரும் சந்தர்ப்பமாக கருதி ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசம் முழுவதும் மாத்திரமல்ல, தமிழ் தேசம் எனக்குரியது, என்னுடைய மண் என்று கருதுகிற ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் இலங்கை தீவிலே எங்கு வாழ்ந்தாலும் அங்கிருந்து இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதன் ஊடாக இந்த மண்ணிலே எங்கள் விடுதலை வரலாற்றுக்கான புதிய அத்தியாயத்தை ஒரு புரட்சி அத்தியாயமாக எழுதுவதற்கான முன்னுரையை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சாதிக்க வேண்டும். சாதிப்போம், சாதிப்பார்கள் என்று கூறி என்னுடைய பேச்சினை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
அனைத்தும் ஒன்றாக இணைந்து, ஒரு சிலரை தவிர அனைத்தும் ஒன்றாக இணைந்து நாங்கள் ஓர் பொது வேட்பாளரை இந்த தேர்தலுக்காக நிறுத்தியிருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏறத்தாழ 13 லட்சம் தமிழ் வாக்குகள் இருக்கின்றது. இந்த 13 லட்சம் தமிழ் வாக்குகளை குறிவைத்து ரணில் விக்ரமசிங்க வேலை செய்கிறார், சஜித் பிரேமதாசா வேலை செய்கிறார், அனுரகுமார திசநாயக்கா வேலை செய்கிறார். நேற்றைக்கு பார்த்தால் விமல் வீரவன்ச கூட யாழ்ப்பாணம் வந்தார். இவர்களுக்கு இந்த 13 லட்சம் வாக்குகள் என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இந்த முறை ஒருவர் தேர்தலில் வெல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கு விழக்கூடிய மொத்த வாக்குகளில் 50% மேற்பட்ட வாக்குகளை ஒருவர் பெற்றால்தான் வெல்ல முடியும். ஆனால் ரணிலுக்கோ சஜித்துக்கோ அனுரவுக்கோ அல்லது வேறு யாருக்குமோ 50% வாக்குகள் விழமாட்டாது என்பதை அவர்களே ஏற்றுக்கொள்கிறார்கள்.
அந்த நிலையில் வடகிழக்கில் இருக்கக்கூடிய 13 லட்சம் வாக்குகள் என்பவை மிக மிக பெருமதியான வாக்குகள். அந்த வாக்குகள் அவர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். நாங்கள் இதற்கு முன்பாக அவர்களுக்கு வாக்களித்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி சஜித்துக்கு வாக்களித்தோம், மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வாக்களித்தோம், சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தோம். ஆனால் இவர்கள் அனைவருக்கும் வாக்களித்து இன்று 15 வருஷங்கள் கடந்துவிட்ட நிலையில் நான் கேட்கின்றேன், எங்களது காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட்டதா? காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றி ஏதாவது குறிப்பிடப்பட்டதா? தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதா? அதற்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கப்பட்டதா? ஆனால் இல்லை. என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு, பாராளுமன்றம் வந்ததற்கு பிற்பாடு நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சிப்போம் என்ற ஒரு கருத்தை தான் அவர்களால் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இன்று நேற்று அல்ல, கடந்த 6-7 மாசங்களுக்கு மேலாக இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகள், சிவில் சமூக அமைப்புகள் கூடி பேசி நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு வேட்பாளரை நியமித்திருக்கிறோம். ஆனால் கனவேர் எதிர்பார்த்தார்கள், இவர்கள் முதலாவதாக ஒன்றிணைய மாட்டார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதற்கு மாறாக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்தோம். எங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நாங்கள் செய்து கொண்டோம். அது மாத்திரமல்ல, இவர்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது என்று கூறினார்கள், வெளிப்படையாக கூறினார்கள். அந்த நேரத்தில் இதெல்லாம் பிரிஞ்சு சின்ன பின்னமாகிவிடும் என்று கூறினார்கள். ஆனால் நாங்கள் ஒருவரை ஒரு பொது வேட்பாளராக நண்பர் அரியநேந்திரன் அவர்களை நியமித்திருக்கின்றோம். மட்டக்களப்பு மண்ணில் அவர் நீண்ட கால ஒரு அரசியல் அனுபவம் கொண்டவர், 2 முறை பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர், அரசியலை உணர்ந்தவர், தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனையை உணர்ந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர். அந்த வகையில் ஒரு சரியான ஒரு வேட்பாளரை நாங்கள் களமிறக்கி இருக்கின்றோம். இது நடக்காது என்று எண்ணியவர்களுடைய முகத்தில் கரிபூசி இருக்கின்றோம். திரு விக்னேஸ்வரன் ஐயாவினுடைய வீட்டில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சென்று ஒரு கேள்வியை கேட்டார், உங்களால் ஒரு பொது வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியுமா? அவர் ஏன் கேட்டார்? அப்படி ஒரு நிகழ்வை செய்வதற்கு உங்களால் முடியாது, நீங்கள் ஒன்றாக இணைந்து அதை செய்ய மாட்டீர்கள் என்றுதான் அவர்கள் யோசித்தார்கள். ஆனால் அதை நாங்கள் சாதித்தோம். இன்று என்ன செய்கிறார்கள்? படையெடுக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துக்கு அரசியல்வாதிகளுடைய வீடுகளுக்கு, சிவில் சமூக அமைப்புகளுடைய வீடுகளுக்கு, அலுவலகங்களுக்கு படையெடுக்கிறார்கள். எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் வந்தால் அதனை செய்வோம் இதனை செய்வோம் என்று கூறுகிறார்கள்.
யார் எல்லோருமே வருகிறார்கள், வீடு தேடி வருகிறார். ரணில் விக்ரமசிங்க வருகிறார், அனுரா வருகிறார், சஜித் வருகிறார், கொழும்புக்கு கூப்பிடுகிறார்கள், பேசுகிறார்கள். ஆனால் இவர்களால் தமிழ் மக்களுடன் தமிழ் தரப்புடன் ஒரு உறுதியான ஒரு அக்ரிமெண்ட் ஒன்றை, ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்போம் என்று சொல்வதற்கு இவர்களால் முடியவே முடியாது என்ற சூழ்நிலைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து களைத்து போனதன் காரணமாக, யுத்தம் முடிந்து 15 வருஷங்களாகியும் பிரச்சனைகள் தீர்க்கப்படாததன் காரணமாக, இன்னுமே தமது பிள்ளைகளை தேடுகின்ற தாய்மார் செத்து மடிந்து கொண்டிருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வே இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் அந்த எங்களது பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு பலம் மிக்க சக்தியாக மாற வேண்டும். விடுதலை புலிகள் இருந்த பொழுது மிக பிரம்மாண்டமான ஆயுத பலம் ஒன்றிருந்தது. அந்த பலத்துடன் பேசினார்கள். ஆனால் நாங்கள் இப்பொழுது எங்களுக்கு அரசாங்கத்துடன் பேசுவதற்கான பலம் என்பது எமது மக்களுடைய பலம்தான். அந்த மக்களினுடைய வாக்களிப்பு என்பதுதான். அந்த மக்கள் ஜனநாயக ரீதியாக தரக்கூடிய அந்த வாக்குகள் என்பது நிச்சயமாக எம்மை வலுவான ஒரு சக்தியாக, இவர்களுக்கு இவ்வளவு மக்கள் பின்னால் நிற்கிறார்கள் என்பது நாம் பேசுவதற்கு ஒரு வலுவான தளத்தை அது உருவாக்கி கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அந்த அவ்வாறான ஒரு தளத்தில் நின்று பேசுகிற பொழுது நிச்சயமாக அரசாங்கமோ அல்லது சர்வதேச நாடுகளோ அல்லது ராஜதந்திரிகளோ அவர்கள் நிச்சயமாக அதனை தாம் விரும்பியவாறு நிராகரிப்பது என்பது ஒரு முடியாத விடயமாக இருக்கும். ஆகவேதான் இந்த பொது வேட்பாளர் என்ற காரணம் வந்து, அல்லது நாங்களே தமிழ் மக்கள் இவ்வாறான ஒரு நிலைக்கு போனார்கள், நிச்சயமாக எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்ததில் சிங்கள சமூகம் அல்லது சிங்கள அரசியல் சமூகத்திற்கு நிறையவே பங்களிப்பு இருக்கின்றது. நாங்கள் யாரும் விரும்பி அதனை செய்யவில்லை. எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் ஒரு தமிழன் ஜனாதிபதியாக வர முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த போட்டிக்கு நாங்கள் போயிருப்பதனுடைய காரணம் என்னவென்றால், எங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக ஏற்கனவே சொன்னார்கள், இந்த நாட்டில் பயங்கரவாத பிரச்சனை இருந்தது, ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த நாட்டில் இப்பொழுது ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. அந்த பொருளாதார பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு விடும் என்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு புத்திஜீவி அவர் வந்து சில ஆய்வுகளை செய்தார். அந்த ஆய்வுகளின் முடிவில் அவர் சொன்னார், இலங்கையில் யுத்தத்தை நடாத்துவதற்காக வெளிநாடுகளிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட ஆயுதங்கள் 25,000 கோடி அமெரிக்க டாலர் பெறுமதியானவை.
25,000 கோடி அமெரிக்க டாலர்களுக்கு பிளேன் வாங்கப்பட்டது, டேங்க் வாங்கப்பட்டது, ஆர்ட்டிலரி வாங்கப்பட்டது, குண்டுகள் வாங்கப்பட்டது. இவையெல்லாம் அங்கே முல்லைத்தீவிலும் மட்டக்களப்பிலும் கிளிநொச்சியிலும் யாழ்ப்பாணத்திலும் எங்கட 3 லட்சம் மக்களை அழிப்பதற்கு, எங்களது வீடுகளை அழிப்பதற்கு, எங்களது கோத்த, எங்களது சகல எங்களது ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் அழிப்பதற்கு தான் இது பயன்பட்டதே தவிர தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அல்ல. 25,000 கோடிக்கு வாண்டி அழிவுகளை எத்தனை ஆயிரம் கோடி அழிவுகள் ஏற்பட்டது என்பதற்கு ஒருவரிடமும் ஒரு விதமான ஆவணங்களும் கிடையாது. எத்தனை ஆயிரம் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் இந்த மண்ணில் அழிவுகள் ஏற்பட்டது. இன்று பொருளாதார பிரச்சனையை பற்றி பேசுகிறவர்கள், பொருளாதாரம் இங்கு சரிந்து விட்டது, இந்த நாடு வங்குரோத்தாகிவிட்டது, இந்த நாடு பிச்சைக்காராக நாடு ஆகிவிட்டது என்று சொல்லக்கூடியவர்கள் இத்தனை ஆயிரம் கோடியை அழிவுகளுக்கு செலவு செய்த பிறகு இந்த நாடு வங்குரோத்த ஆகுமா ஆகாதா? நிச்சயமாக வங்குரோத்தாகும். அழிவுகளுக்காகவே கடன் வேண்டி கடன் வேண்டி கடன் வேண்டி இந்த நாட்டை வங்குரோத்தாக்கியவர்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல், எவ்வாறு வங்குரோத்தடைந்த நாட்டை திருத்த முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. எந்த பொருளாதார நிபுணருடைய ஆலோசனைகளில் இவர்கள் செயற்படுகிறார்கள்? ஆகவேதான் சொல்கின்றோம், இவர்கள் எங்களது பிரச்சனை இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு தேசிய இன பிரச்சனை என்பது இருக்கிறது. தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் தான் இந்த நாட்டுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் வரும். தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாவிட்டால் நாங்கள் இன்னும் வங்குரோத்தடைந்த நாடாகவே தான் இருக்க முடியும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் தங்களது விடயங்கள் சரியான இந்த விடயங்களை அவர்களுக்கு தெளிவாக சொல்வதாக இருந்தால் அது உங்களது வாக்குகள் மூலம்தான் சொல்ல முடியும். அந்த வாக்குகள் என்பது சங்கு சின்னத்தில் திரு அரியநேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். சங்கு என்பது வெறுமனே யாரும் சொல்கிற பொழுது நாங்கள் எங்கள் யாழ்ப்பாணத்திலோ அல்லது எங்கள் இலங்கையிலோ யாரும் சங்கு ஊதுவது கிடையாது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்கலாம். சங்கு என்பது வந்து நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் சங்கு சுட சுட வெண்மையாகும். எவ்வளவு நீங்கள் அதை சுட்டாலும் அது வெண்மையாகத்தான் இருக்கும். அது மாத்திரமல்ல, பாரத போரில் நியாயத்துக்காக நீதிக்காக கண்ணன் என்ன செய்தார் என்று சொன்னால், கிருஷ்ணன் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் சங்கு ஊதினார் என்று சொல்லி சொன்னால் அது நியாயத்துக்கான ஒரு போராட்டத்துக்கான அந்த சங்கு ஊதப்பட்டது. இங்கும் வந்து அந்த போராட்டம் என்பது தமிழ் மக்களது உரிமை கிடைக்கும் வரையில் அந்த சங்கு ஊதுதல் என்பது தொடர்ந்து நடக்கும்.
ஆகவே உங்கள் ஒவ்வொரு வாக்கும் கிடைக்கிற பொழுது நிச்சயமாக சிங்கள அரசியல் தரப்பில், சர்வதேச தரப்பில் அவர்கள் இதனை நிச்சயமாக கவனிப்பார்கள். எங்களது தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு இது எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை கூறி, நீங்கள் எல்லோரும் வருகிற 21ஆம் தேதி இந்த சங்கு என்ற சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஐக்கியமாக இருக்கிறார்கள், ஒற்றுமையாக இருக்கிறார்கள், தங்களது கோரிக்கைகளுக்காக நிற்கிறார்கள், தங்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பாவிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.